ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் கார்டனில் பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இது மார்னிங் வந்து ஒரு டென் டென் தேர்ட்டிக்கு எடுத்த கிளிப்பிங்ஸு. ஸோ நேற்று ஈவினிங் வந்து செடிகளுக்கு எல்லாமே வந்து இந்த பழைய பூ எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், மலர்ந்த பூ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடணும், அப்படியே விட்டிங்கன்னா மழை காலத்தில் ஃபங்கஸ் நிறைய வந்துடும் அப்படின்னு. ஸோ நேற்று ஃபுல்லாகவே அந்த ஒர்க் தான் இப்போ கார்டனில் எல்லா பூ, மலர்ந்த பூ, காஞ்ச இலை எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு செடிகளுக்கு fungicide ஸ்ப்ரே பண்ணேன். ஸோ fungicide எப்படி ஸ்ப்ரே பண்ணலாம், ஏன் ஸ்ப்ரே பண்ணணும் fungicide எல்லாமே இன்றைக்கி பார்க்கலாம் வீடியோவில். ஸோ நேற்று நான் என் செடிகளுக்கு இண்டோஃபில் எம் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு fungicide ஸ்ப்ரே பண்ணேன். ஸோ அந்த fungicide வந்து ஆர்கானிக்காக இன்ஆர்கானிக்காக நீங்கள் கேட்டிங்கன்னா இன்ஆர்கானிக் தான். ஸோ நம்ம ட்ரைகோடர்மா மைக்ரோரைசாலாம் செடிகளுக்கு கொடுக்குறோம். ஆனால் நிறைய இஷ்யூஸ் வரும்போதும் நம்ம இந்த மாதிரி இண்டோஃபில் பாருங்கள் எவ்வளோ இலை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ தொடர்ந்து நைட் நைட் இப்போ மழை பெய்யுது. ஸோ ஃபங்கஸ் மாதிரி டிசீஸ் வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி இலைகளெல்லாம் நிறையா வருது. ஸோ ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து ஒரு fungicide ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா செடிகளுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் வராமல் பார்த்துக்கிடலாம். ஸோ மெயினாக வந்து மழை நேரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் செடிகளுக்கு. அதே தான் சொல்கிறேன், மலர்ந்த பூ இந்த மாதிரி பூ எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த குச்சியெல்லாம் காஞ்ச குச்சி, மலர்ந்த பூ இதெல்லாத்தையுமே நம்ம க்ளீனாக எடுத்துடணும், சுத்தமாக வச்சுக்கிறணும். ஸோ இந்த இலையே தொட்டியில் விழுந்து விழுந்து உங்களுக்கு நிறைய ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வந்துடும். ஸோ ஒன்று ரெண்டு செடி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பேஸ்ட்டு ஒட்டிடலாம். ஸோ நேற்று நான் நிறைய செடிகளுக்கு என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் இருக்குது. எல்லா செடிகளுக்கும் நிறைய இதை கட் பண்ண பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு fungicide ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். நேற்று ஈவினிங் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு இது எல்லாத்தையுமே ஸ்ப்ரே பண்ணேன். பாருங்கள் இவ்வளோ க்ளீனாக இருக்குது. எல்லா குப்பையும் நான் எடுத்துட்டேன். ஸோ இது Indofil M forty five contact fungicide. Contact fungicide அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாகவே வந்து உங்களுக்கு செடி மேலே இருக்கிற ஃபங்கஸை வந்து கிளியர் பண்ணிவிடும். ஸோ இது வந்து இதில் ஜிங்க்கும் மேக்னீஸும் சத்து மைக்ரோ நியூட்ரியன்ஸும் கலந்துருக்கு. See one gram one litre வாட்டரில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து நேற்று ஹாஃப் கிராம் தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ஒன்றும் எனக்கு பிரச்சனை கிடையாது, ஜஸ்ட்டு கட் பண்ணது தான். ரெண்டாவது லைட்டாக லேசாக தான் இருக்குது. ஸோ நான் வெறும் ஹாஃப் கிராம் பத்து லிட்டர் தண்ணிக்கு வெறும் அஞ்சு கிராம் தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நான் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ இதை ஸ்ப்ரே பண்ணும்போது அடுத்து நமக்கு நைட் மழை வருதுன்னு நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதோட ஒரு ஸ்ப்ரெட்டார், அதாவது ஒட்டுறது ஸ்டிக்கர் ஏதாச்சும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெயினாக நான் அதை தான் சொல்கிறேன், மழை காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் நீங்கள் வச்சுக்கிறணும். நான் வெஸ்பா எயிட்டிங்கிற ஸ்டிக்கர் வச்சுருக்கேன். இது ரொம்ப கம்மி டோசேஜ், அதாவது ஒரு கிராம் ஒன் ஒரு எம்எல் கொடுத்தா போதும். நான் அஞ்சு கிராமுக்கு ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறேன், ரொம்பலாம் இது கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒட்டிடும்.
உங்களுக்கு அந்த செடியில் ஸ்டிக் ஆகிடும். உங்களுக்கு இப்போ இந்த ஒன் ஹவர் கழிச்சு மழை பேஞ்சாலும் இந்த இது வந்து போகாது உங்களுக்கு. செடி வந்து செடி மேலே நல்லா ஸ்டவ் இது போல் ஒட்டிக்கிறோம். ஸோ இதை ஸ்டிக்கர் அப்படிம்பாங்க, பல கம்பெனிஸ் பல இது வச்சுருக்காங்க. ஸோ நான் வந்து வெஸ்பா எயிட்டிங்கிற ஸ்டிக்கர் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம இன்செக்டிசைட்லேயும் நம்ம ஆட் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த ஸ்ப்ரே எது எதுக்கு பண்ணுறீங்களோ அந்த மாதிரிக்கெல்லாம் இதை வந்து நீங்கள் இந்த ஸ்டிக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மி டோசேஜ் கொடுத்தாலே போதும், ஒட்டிக்கிறோம். ஸோ நேற்று ஈவினிங்கு இந்த வேலை தான் நடந்துச்சு கார்டனில். ஸோ மழை காலம் இப்போ தொடர்ந்து மழை, நைட் நைட் மழை பெய்யுது, பகலெல்லாம் வெயில் அடிக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம செடியை பாதுகாக்கணும் அப்படின்னா fungicide மஸ்ட்டுப்பா செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ நம்ம மைக்கோரைசா ட்ரைகோடர்மா விரிடி வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம கொடுத்துருந்தோம், இப்போ ரீசெண்டாக கொடுத்துருந்தோம்னா இந்த ஆறு கெமிக்கல் fungicide ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஆரம்பத்திலே நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பாட்டுக்கு மட்டும் ஊற்றாமல் அந்த இலை மேலே மட்டும் நீங்கள் நனைச்சி விட்டுறலாம், எதுவும் செய்யாது உங்களுக்கு. இப்போ ரீசெண்டாக நமக்கு சீரீஸில் வளர்த்த செடிகளுக்கு மைக்ரோரைசா கொடுத்துருக்கோம், இன்னும் அந்த கோர்ஸ் முடியல, அந்த செடிக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. நம்ம மைக்ரோரைசா இறந்துரும், அதையும் நம்ம பார்த்துக்கணும். புதுசாக இப்போ ஒரு இப்போ தான் ரீசெண்டாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபங்கிசைட்ஸ் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ஒரு fungicide ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா எந்த ஃபங்கஸும் வராது உங்கள் செடிகளுக்கு. ரெண்டாவது, ஒன்று ரெண்டுல ஃபங்கஸ் வந்தாலும் தொடர்ந்து அடுத்தடுத்து பரவிடும். கிளைமேட் அந்த மாதிரி கிளைமேட்டு ஈஸியாக வந்துடும் செடிகளுக்கு, அந்த ரோஸுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ தரையில் இருக்கிற செடிகளுக்கும் பண்ணணுமா அப்படின்னா ஆமாப்பா, தரையில் இருந்தாலும் சரி, நீங்கள் தொட்டியில் இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் ஒரே மெயின்டெனன்ஸ் தான். ஃபங்கிசைடும் இன்செக்டிசைட் மஸ்ட்டு ரோசஸ்க்கு. உங்களுக்கு பூச்சி அந்த ஃபங்கஸ் வராமல் இருக்கிறதுக்கு மெயினாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ நேற்று ஈவினிங் நான் வந்து ஒரு ஆறு மணி இருக்கும் கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டேன், செடிகளுக்கு ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணிட்டேன். பாருங்கள், அந்த இலை அந்த எங்கெங்கே கட் பண்ணணும் கட் பண்ண இடத்துல எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரே பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள், இந்த செடிகளுக்கெல்லாம் பண்ணக்கூடாது. இது ரீசெண்டாக இந்த ஒரு மூணு செடி உங்களுக்கு காட்டுறேன் சீரீஸில். இதுக்கு மைக்ரோரைஸா கொடுத்து நம்ம பாட் பண்ணியிருக்கோம். இதுக்கு இந்த fungicide ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து இன்றைக்கி ட்ரைகோடர்மா அஞ்சாவது நாள் ட்ரைகோடர்மா விரிடி வந்து நம்ம செடிகளுக்கு இதுக்கு கொடுக்க போகிறோம். ஒன் கிராம் ஒன் லிட்டர் வாட்டரை இல்லைன்னா டூ கிராம் கூட கொடுக்கலாம். கொடுத்து இதுக்கு ஊற்றிட்டோம்னா இன்னொரு அஞ்சு நாள் கழித்து நம்ம ஹியூமிக் கொடுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் ஒரு ப்ராசஸை உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த செடிகளுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ காலையில் மல்லிகைப்பூ செடியை பற்றி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. நான் ரீசெண்டாக ரீபாட் பண்ணேன் மல்லிகைப்பூ செடி, பெரிய செடி தான். ஸோ அதுக்கு என்ன கொடுக்கலாம், எப்சம் சால்ட் எப்படி கொடுக்கலான்னு எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ தாராளமாக கொடுக்கலாம்ப்பா. பெரிய செடிகளுக்கு ஒன் கிராம் ஒன் லிட்டர் வாட்டரில் நீங்கள் Epsom salt weekly one spray பண்ணிங்கன்னா இலை ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி அந்த இலையில நரம்பு தெரிகிற பிரச்சனையெல்லாம் வராது. So Epsom salt magnesium sulphate ரொம்ப இம்பார்ட்டண்ட் செடிகளுக்கு. பாருங்கள், இந்த செம்பருத்திக்கு கூட கொடுக்கலாம். இன்னொரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டாங்க, செம்பருத்தி இலை வந்து வெளுத்து போயிருக்கு எனக்கு, ஸோ அதுக்கு நான் கொடுக்கலாமா, என்ன பண்ணலான்னு கூட கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கும் நீங்கள் எப்சம் சால்ட் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். நானே இந்த செடியை ரீபாட் பண்ணணும். வேர் தட்டிருச்சு, இலையெல்லாம் சைஸ் சின்ன சின்னதாக ஆகுது. ஸோ ரொம்ப நாளாக இந்த தொட்டிக்குள்ளே இருக்குது, வேர் தட்டியிருக்கு. ஸோ எடுத்துகிட்டு நம்ம வந்து வேறு தொட்டியில் மாற்றணும். சரி, இதுவும் ஒரு மல்லிகைப்பூ செடி தான், இதுக்கும் எப்சம் சால்ட் கொடுக்கலாம். ஸோ எப்சம் சால்ட் வந்து நம்ம பூக்கிற எல்லா செடிகளுக்கும் weekly once or ten days once நீங்கள் கொடுக்கலாம். சின்ன செடியாக இருந்தால் ஹாஃப் கிராம் வந்து ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன் கிராம் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் இல்லை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். அந்த இலையெல்லாம் நல்ல ஒரு க்ரீனிஷாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதில் மேக்னீஷியம் சல்ஃபேட் இருக்கிறனால உங்களுக்கு செடி ஆரோக்கியமாக இருக்கும். பூக்கிற எல்லா செடிகளுக்கும் மேக்னீஷியம் சல்ஃபேட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்ப்பா குளோரோஃபில் உருவாகிறதுக்கு. ஸோ நீங்கள் வீக்லி ஒன்ஸ் உங்கள் ஷெட்யூலில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த புதுசாக நட்டின செடிகளுக்கெல்லாம் இப்போ வந்து நான் இன்றைக்கி காலையில் ஹியூமிக் கொடுத்தேன், ஜஸ்ட் அதையும் காட்டிடுறேன். ஸோ சிண்டர் மாதிரி செடிகளுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன், கொக்கோபீட்டுக்கு கொடுக்கல. காரணம் கொக்கோபீட்டில் ஈரம் இன்னும் காயவே இல்லை. இப்போ கொடுத்தோம்னா பிரச்சனை வந்துடும். சிண்டருக்கு தான் தண்ணி இல்லை உங்களுக்கு, இது ஈஸியாக ட்ரை ஆகிடும். ஸோ ஹியூமிக் மட்டும் இந்த சிண்டரில் இருக்கிற செடிகளுக்கு மட்டும் நான் கலந்துட்டு இன்றைக்கி கொடுத்துருக்கேன். எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டேன், அதையும் நான் காட்டிடுறேன். ஸோ ஒரு ஒன் எம்எல் வேண்டாம், அரை எம்எல் கலந்தாலே போதும் உங்கள் செடிகளுக்கு. ரொம்ப கொடுக்க வேண்டாம், ரொம்ப சின்ன செடி. நீங்கள் ஹாஃப் எம்எல் கலந்து இந்த செடிகளுக்கு எல்லாமே நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ இது வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா தளிர் விட ஆரம்பிச்சிருச்சு குட்டி குட்டியாக. கொக்கோபீட்டு காயவே இல்லை, உங்களுக்கு அப்படியே இருக்குது. ஸோ அதனால் கொக்கோபீட்டுக்கு கொடுக்க தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் புது செடி இப்போ ரீசெண்டாக வாங்கின ஆன்லைன் செடியெல்லாம் இப்படி மெயின்டைன் பண்ணலாம். கொக்கோபீட்டில் நல்லா ஈரம் காயணும், காய விட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். இப்போ கொடுத்தீங்கன்னா அதை திருப்பி வந்து உங்களுக்கு ஈரம் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக வந்து அந்த புதுசாக வர தளிரெல்லாம் கருக ஆரம்பிச்சிரும். அதை நீங்கள் பார்த்துக்கணும்ப்பா. சிண்டர் மாதிரி செடிகளுக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது ரீசெண்டாக நான் வாங்கின செடிகள் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்னொரு சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டாங்க, நான் தரையில் செடி வச்சுருக்கேன் மேம், அதுக்கு தளிர் குட்டி குட்டியாக வருது, ஸோ அதுக்கும் நான் வந்து இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணுமா அப்படின்னு இப்போ கேட்டாங்க காலையில். ஆமாப்பா, நீங்கள் தரையில் வச்சுருந்தாலும் சரி தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, இந்த மாதிரி தளிர் குட்டி குட்டியாக வந்துச்சுன்னா நீங்கள் த்ரிப்ஸுக்கு மருந்து அடிக்கலை அப்படின்னா வந்த தளிர் த்ரிப்ஸை சாப்பிட்டு போயிடும் உங்களுக்கு. ஸோ மெயினாக தளிரை சாப்பிட்றதே இந்த த்ரிப்ஸு தான். ஸோ கண்டிப்பாக உங்கள்கிட்ட நீம் ஆயில் இருந்தால் தாராளமாக அடிக்கலாம். நீம் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன எக்ஸோடஸ் இருந்தாலும் அடிக்கலாம், நீங்கள் கான்ஃபிடார் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் கைவசம் என்ன வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். வெறும் தண்ணியை கூட நீங்கள் டெய்லி வந்து ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா அந்த பூச்சி ஒட்டடை பூச்சியெல்லாம் கூடு கட்டாமல் பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் கூடு கட்டுச்சுன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு சாப்பிட்டு போயிடும். உங்களுக்கே தெரியாது எது வந்து சாப்பிடுதுன்னே தெரியாது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தளிர் குட்டி குட்டியாக வரும். கண்டிப்பாக இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். நிறைய பேருக்கு தெரியாது இது ஏன் இந்த தளிர் கருகுது. நிறைய பேர் கொஸ்டின் இதுதான், தளிர் கருகுது கருகுதுன்னா காரணமே அந்த பூச்சி தான். வந்த தளிர் நோட்ஸ்லேருந்து வெளியில் வரும்போதே உங்களுக்கு சாப்பிட்ரும், இது வளரவே விடாது. ஸோ த்ரிப்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். மெயினாக த்ரிப்ஸுக்கு கான்ஃபிடார் தான் சொல்கிறாங்க. கான்ஃபிடார் நல்ல எஃபெக்ட்டு. நிறைய இடத்துல கான்ஃபிடார் கிடைக்கல. ஸோ நீங்கள் உங்களுக்கு எக்ஸோடஸ் இருந்தாலும் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ மீன் அமிலம் தரையில் இருக்கிற செடிகளுக்கு மீன் அமிலம் கூட நீங்கள் ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்லா எஃபெக்ட் இருக்கும். தொட்டியில் இருக்கிற செடியை விட தரையில் இருக்கிற செடி ஈஸியாக வந்துரும்ப்பா. ரொம்ப மெயின்டெனன்ஸ் தேவையில்லை, ஈஸியாக உங்களுக்கு கொண்டு வந்துடலாம். தொட்டியில் இருக்கிற செடிக்கு தான் நிறைய மெயின்டெனன்ஸ் தேவை. தரையிலலாம் அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு மீன் அமிலம் இருந்தால் கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக தளிர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணலன்னா ஃபுல்லாகவே அந்த பூச்சி சாப்பிட்டு போயிடும். ஸோ இதுதான்ப்பா இன்றைக்கி எப்படி fungicide use பண்ணணுங்கிறத சொல்லிட்டேன். நாளைக்கு நான் கொக்கோபீட்டோட ஃபுல் டீட்டெயில் கேட்குறீங்க, ஏ டு ஜெட்டு எப்படி எல்லா ஷெட்யூல் கேட்குறீங்க. ஸோ நாளைக்கு வீடியோவில் அதை பார்க்கலாம். த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் என்னென்ன செய்யணும் இந்த கொக்கோபீட் மீடியாவில் இருக்கிற செடிகளுக்கு எல்லாமே டீட்டெயிலாக நாளைக்கு லாங் வீடியோவில் நான் எல்லாமே சொல்கிறேன் உங்களுக்கு. புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க, நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க, எல்லாத்துக்குமே நாளைக்கு பார்க்கலாம், வீடியோவில் சொல்கிறேன். Thank you friends.